வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நாம பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம், எயிட் சீட்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ எயிட் சீட்டரில் என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோங்க. மகேந்திரா சைலோ அப்படிங்கிற போது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். எங்கள் ஃபேமிலியில் ஒரு எட்டு பேர் பத்து பேர் இருக்காங்க, எனக்கு போகிறதுக்கு நல்ல பெரிய வண்டியாக வேணும், செலவு கம்மியாக வைக்கிற மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி தாங்க. உங்களுக்கு செலவு ரொம்ப கம்மியாக வைக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும். அதே மாதிரி எட்டு பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாம், நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா பத்து பன்னெண்டு பேர் கூட போகலாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Mahindra Xylo D two eight seater, உள்ள எட்டு பேர் உட்காரலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் மேலேயே இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ஆல்மோஸ்ட் நாலு டயரும் பாருங்க பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ அப்படியே இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ மாடிஃபை பண்ண பவர் விண்டோ இருக்கு. சீட் கவர் போட்டிருக்காங்க, ரூஃப் ஏசி, டிவி எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு நல்ல ஆப்ஷனோட இருக்கு. அதே மாதிரி ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரு குவாலிட்டியான எயிட் சீட்டர் எடுக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்க. வீடியோட கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கோம். ஒரு குவாலிட்டியான மகேந்திரா சைலோ. ஸோ இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. கிருஷ்ணகிரியில் உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கிருஷ்ணகிரி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேருந்து அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ரைட் சைடே நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான மகேந்திரா சைலோ நேரில் வந்து பாருங்க. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் ஐம்பத்தி ஒம்போதுங்க. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு எட்டு பேர் போகணும், லாங்கில் போகணும், அப்படியே ஃப்ரீயாக இருக்கணும், அந்த மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். சைலோ அப்படிங்கிற போது எட்டு பேர் ரொம்ப ஃப்ரீயாக போகலாங்க. ஒரு பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். எக்ஸ்டீரியர் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. ஒரு சூப்பரான எக்ஸ்டீரியர். நீங்கள் அப்படியே பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. ஃப்ரண்ட்லாம் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. ஒயிட் அண்ட் பிளாக் கலரு நிறைய பேர்த்து பிடிச்சது. ஸோ இந்த டூம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நல்ல வண்டிங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம், அந்தளவுக்கு குவாலிட்டியான ஒரு எக்ஸ்டீரியர். ஸோ டயர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நீ பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த சில்வர் குரோம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பவர் விண்டோ மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இது இது இம்பிள்ட்டாக வர்றது கிடையாது, வெளியே மாடிஃபை பண்ணியிருக்காங்க.
ஸோ சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒரு நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பார்க்கலாம். ஒரு சூப்பரான இன்டீரியர், இன்டீரியர் குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு அருமையான இன்டீரியர். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி வந்துடும். டிவி இருக்குது, மேலே டிவி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டேஷ்போர்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. So G Sonic touch audio system வந்துடும். Five speed manual gear box. So இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாலு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கு, இன்டீரியர் நல்லா இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசுங்க. ஸோ புது டயரு நீங்கள் பார்த்தாலே தெரியும். அடுத்து ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது, இன்டீரியர் நல்லாயிருக்கு. உங்களுக்கு என்ஜினும் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஒரு பெரிய ஃபேமிலியாக லாங்கில் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஸோ மாடிஃபைடு உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் நல்லாவே இருக்குது. சீட் கவரில் சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது, அவ்வளோதான். ஸோ ஸ்பேஸ் பாருங்கள், அந்த நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இம்பிள்டு ஸ்பீக்கர் வந்துடும் உங்களுக்கு. அதுமாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு roof A C. So roof A C எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். பின்னாடி ஒரு மூணு, நடுவில் ஒரு மூணு, முன்னாடி ஒரு ரெண்டு, ஒரு எட்டு பேர் உட்காரதுக்கான சூப்பரான வண்டி மகேந்திரா சைலோ. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க, நல்லா இருக்குது. டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ டிஎன் ஐம்பத்தி ஒம்பது, டிஎன் ஐம்பத்தி ஒம்பது எந்த ஊருன்னு எனக்கு தெரியலை, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். So Mahindra Xylo D two variant. அப்படியே வாங்க பின்னாடி பூட் பார்க்கலாம். ஸோ இது பெரிய வண்டியில் பெருசாக பூட் இருக்காது, ஏன்னா இது எயிட் சீட்டர் அப்படின்னால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதுலமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேக் வைக்கலாம். ஸோ ஸ்பீக்கர்ஸு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இன்டீரியர் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. நாலு ரூஃப் ஏசி வந்துடும். எல்லாத்துக்கும் அப்படியே தலையிலே அடிக்கிற மாதிரி அந்த ரூஃப் ஏசி செட்டிங்கில் இருக்கும். ஸோ நல்ல ஒரு குழு குழுக்குன்னு வண்டி, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். லாங்கில் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. ஸோ ஃபேமிலியோட ஒரு லாங் ட்ரிப் போகணும், இந்த பக்கம் திருச்செந்தூர் கன்னியாகுமரி போகணும் அப்படின்னா ஒரு சூப்பரான வண்டி, நீங்கள் போயிட்டே இருக்கலாம், டயர்டே ஆகாது உங்களுக்கு. ஸோ எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. இந்த டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு தான். எக்ஸ்டீரியர் குவாலிட்டியாக இருக்குது, இன்டீரியர் அதை விட குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். நாலு பவர் விண்டோ வந்துடும், மாடிஃபைர் பவர் விண்டோ. ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். ஸோ நாலு power window, modified power window, ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ வண்டியை உங்களை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு பவர் விண்டோ ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ அதே மாதிரி ஏசி ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஏசியுமே பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ வாங்க வண்டியோட என்ஜின் பார்க்கலாம். பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ஸோ ஃப்ரண்டில் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். சூப்பரான வண்டி. வாங்க அப்படி பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஆர்டி இன்ஜினோட வந்துடும். வண்டியோட நாய்ஸ் கேளுங்க. ஸோ வண்டி நல்லா இருக்குங்க, நாய்ஸே இல்லை. பேட்ரி பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்காங்க, நியூ பேட்ரி. இப்போ வண்டி உங்களுக்கு ரைஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டிங்க. குவாலிட்டியாக இருக்குது, இன்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.